إله <applause> إلا السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله. الحمد لله الحمد لله النظيم القدرة قدرة شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم من شاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العلي والحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت كن يميك مؤمنين الله إن الله أرمين آيكم صلى الله عليه وسلم ورلين باقيم அவனுடைய மேலான கட்டளையை ஜ நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் ரபினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முகமதுலா சல்லாசுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லவர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் சந்ததிகளையும் கவுர் செய்திருவார் கண்ணியமைக்க ஒவ்வொரு ஜும்மாகவினுடைய குத்வாவின் பொழுதும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மையை பற்றியும் இரையச்சத்தோடு வாழ வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது ஜும்மாவினுடைய குத்துபாவின் ஐந்து பரதுகளிலே ஒரு பரல் தத்துவாவை கொண்டு வசீகத்தை செய்ய வேண்டும் இரையச்சம் உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கொண்டு வசீகத்தை செய்வது ஜும்மாவுனுடைய ஹுத்வாவின் ஐந்து பரதுகளில் ஒரு பரந்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி வாரந்தோறும் சொல்லப்படுகிறது காரணம் என்னவென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகம் நிலையற்றது நம்முடைய நம்பிக்கையின்படி என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வயதுள்ளவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் கடப்பவர்கள் குறைவு என்று சொன்னார்கள் ஒரு ஹதீசரே சல்லா அலிஸ்லம் அவர்கள் புகாரில் ஹதீஸ் வருகிறது ஒரு நாள் ரசூர்ந்தாஹி சல்லா அலிசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இதையும் தாண்டி சில பேர் இருக்கலாம் அதனால் அந்த ஹதீசை ஆபகப்படுத்துகிறோம் ஒரு நாள் இரவு நேரத்தில் சல்லாசல்லும் சென்னார்கள் அராய் தக்கும் நெயிலத்தக்கும் ஹாதிகி இந்த இரவு என்னவென்று உங்களுக்கு விளங்குகிறதா இந்த இரவிலே எனக்கு சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த இரவிலே சில விசேஷங்களை எல்லாம் சல்லாசலும் சொல்லி வந்த அவர்கள் சொன்னார்கள் யார் பயின்னாலா ரசிமிய தி சனதி மின்ஹா லாயவுகா மிம்மன் ஹுவாலாந்தியன் இந்து இந்த பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடியவர்களில் யாரும் நூறு வயதை தாண்டி நூறு வருடத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருப்பவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார் உலகத்திலே ஆண்டுகள் பின்னால் இப்பொழுது ஓவியில் வாழக்கூடிய யாரும் இருக்க மாட்டார் என்று சொன்னார் சல்லா செல்லம் சொன்னது ஹிஜரி பத்திலே ஹிஜிரி பத்தாம் வருஷத்தில் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலின் வாக்கிற்கு அல்லாஹ் சத்தியத்தை கொடுத்தான் ஹிஜிரி நூற்று பத்திலே அதாவது ஒரு நூறு வருடம் நூற்று பத்திலே சஹாபிகளுடைய கடைசி சகாமினா அபுல் துபை இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் என சஹாபா ஒவ்வொரு இடத்திலும் வைத்து பலரும் அபாத்தானாலும் கூட அவர்கள் மற்ற சஹாபிகளுடைய பெரியவர்களா இருக்கும் பொழுது இவங்க சின்ன பிள்ளை அபுல் துஃபை சின்ன பிள்ளை ஜெகானா என்ற இடத்தில் வைத்து செல்லந்தானே செல்லும் அவர்கள் தங்களுடைய சில காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி ஒரு பெண்மணி வந்தார்கள் சல்லா தங்களுடைய மேனியில் கிடந்த துண்டை எடுத்து கீழே விரித்து அவர்களை அமர சொன்னார்கள் அப்பொழுது இந்த சஹாபி சின்ன பிள்ளை மற்றவங்கள்ட்ட கேட்கிறாங்க யார் இவர்கள் சல்லாசலம் ரொம்ப கண்ணியம் செய்கிறார்களை ரசூல் இவர்களை கண்ணியம் செய்கிறார்களே யார் என்று கேட்டார் இவர்கள் தான் சல்லா அலிசலமுக்கு பால் உகட்டிய தாய் ஹலி மற்றும் சதியா என்று மற்ற சஹாபாக்கள் விளக்கம் சொன்னார் இப்படி சிறுபிள்ளையாக இருந்த அதற்கு செய்து அவர்கள் தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் நோக்கம் என்னவென்று சொன்னால் நாம் நம்மை யோசிக்க வேண்டும் பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய நாம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னால் நம்மில் யார் இருக்க போகிறாங்க நம்ம யார் இருக்க போகிறார் ஒரு நூறு வருஷம் அதிகபட்சமாக நூறு வயது என்பதே அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய வீடுகளில் நாம் இருக்க போவதில்லை நம்முடைய காரியங்களை நாம் செய்ய போவதில்லை என்றால் நிலையற்ற இந்த உலகத்தின் தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மை புத்திசாலி யார் ரசூல் சொன்னார்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் புத்திசாலி என்று சொன்னால் அல் கையுமன்ற வாழுகின்ற நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து பாவமான காரியங்கள் தீய செயல்கள் தீய குணங்கள் அனைத்திலும் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யார் நல்ல காரியங்களை உலகத்திலே செய்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் புத்திசாலி அவருடைய சூழலின் சத்திய வாழ் அவருடைய சொல்கிறார்கள் புத்திசாலி யார் இவர்கள் தான் புத்திசாலி வாழ்கின்ற நேரத்தில் நல்ல அமல்களை தன்னுடைய அமல்களில் பட்டியலில் சேர்த்துக் கொண்டே இருக்கிறார் பாவமான காரியங்களை தீய குணங்களை கெட்ட செயல்களை மார்க்கம் கெட்டது என்று சொல்லி தந்தவைகளை எல்லாம் அவர் அல்லாஹுவை பயந்து விளங்கிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தான் புத்திசாலிகள் என்று சொன்னார் உண்மையானவர்களை அப்படி இல்லாதவர்கள் எப்படியோ மனம் போன போக்கில் வாழ்பவர்கள் எப்படியோ காலத்தை கழிப்பவர்கள் அல்லாஹ் சொல்கிறார் மரண நேரத்தில் புலம்புவார்கள் அல்லாஹ் சொல்கிறார் மரண நேரத்தில் காரியங்களை முந்தியிருக்க வேண்டுமே நல்ல அமர்களை செய்திருக்க வேண்டுமே பாவங்களை விட்டு என்னை நீக்கி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்தில் புலம்புவதை குரான் பல இடங்களில் சொல்லி காண்பிக்க பல இடங்களில் அல்லா சொல்கிறான் மனிதனுக்கு மரண நேரம் வந்துவிட்டால் வாக்கு முமினூன் என்ற சூரத்தினுடைய கடைசி ஆயத்துகளில் எல்லாம் தாரா சொல்லக்கூடிய செய்தி ஒரு மனிதனுக்கு மரண நேரம் வந்து விட்டால் மிக மிக முக்கியமான நேரம் வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் தங்களுக்கு ஹுசுருள் ஹாத்திமாவை கேட்ட நேரம் உலகத்தையே ரொம்ப எனக்கு நீ கொடுத்தாய் அதற்கு யூசு அலை என்ற சொல்வார்கள் வரலாற்றை புறான் பாராட்டுமே வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அழகான படிப்பினை குறிவை என்றால் இந்த துவாவும் படிப்பினைக்குரியவை என்று சொல்வார் அன்றைய ஆடுவது என்பது உலகத்தை ஆடுவது அப்படி நீ ஆட்சியக்கூடிய பாக்கியத்தை தந்தாய் தனி வல்லியின் தலைவியலில் கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த உலகத்தின் ரகசியத்தையும் நீ எனக்கு வெளிப்படுத்தி தந்தாய் பாத்திர சமாவா திவன் வானங்களை பூமியை படை திரச்சகா அந்த வலி துன்யாவில் ஆகிறா என்னுடைய துன்யாவில் ஆகிரத்திலும் நீதான் என்னுடைய நேசன் நீதான் எனக்கு பிரியமானவன் உனக்கு என்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் கடைசி நேரத்தை நல்லபடியாக கிறப்பு சாலியன்களோடும் அருளாளர்களோடும் நன்மக்களோடும் என்னை சேர்த்து வைரப்பே என்றுதான் அவர்கள் செய்த துவா எப்படியோடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை படிப்பினை வைக்கும் வாழ்க்கை என்று குரான் சொல்லுவோம் அது மாதிரி இந்த துவாவையும் இது சிறந்த துவா என்று சொல்வார் வாழ்க்கையில் எவ்வளவு வாக்கியத்தை பெற்றாலும் இந்த கிடைக்க பெறவில்லை என்று சொன்னால் காத்திமாவும் நல்ல முடிவும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையை நஷ்டம் என்று சொல்வார் எல்லோருக்கும் நீண்ட அயாத்தை தந்து வேணாம் வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை நல்லபடியாக ஆக்கிய கேட்க வேண்டும் தொடர்ந்து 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 கேட்டுக்கொண்டே இருந்தால் மௌத்தை பற்றி உண்டான சிந்தனையும் மனதில் வரும் அல்லாஹு தாலா கேட்கும் வாக்கியத்தையும் கொடு அந்த கேட்ட பாக்கியத்தையும் தரும் நல்லபடியாக அருள வேண்டும் அந்த நேரத்தில் எந்த கலக்கமும் இருக்கக்கூடாது எந்த பயமும் இருக்கக்கூடாது வேற எந்த கவனங்களும் இருக்கக்கூடாது ரப்பை உன்னை பற்றி உண்டான சிந்தனை வாயிலை கலிமத்துத்த வகையிலே விழியக்கூடிய நசையும் மலக்குமார்களின் சோபனம் கிடைக்கும் என்று அல்லாஹ் அருண்மறையில சொன்னாரை என்னல்லது என பாது ரப்பு யார் இந்த உலகத்தில் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லி சும்மா தபா மதுரை நினைத்திருந்தார்களோ நல்ல காரிய செய்து வாந்தார்களோ தத்தனை இமன் மலாய்க்கா அவர்களுக்கு அந்த நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள் மலக்குமார்கள் இறங்குவார்கள் அல்லாஹ் பயப்படாதீர்கள் கவலைப்படாதீர்கள் அல்லாஹ் தகா ஹுவலா பாவு ஸிருல் ஜன்னா உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார் உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு சோபனம் சொர்பார் நஹ்னு அவலியா குல் பில் துன்யா வில் உலகத்தில் நீங்கள் அறியாமலேயே பல காரியங்களில் உங்களுக்கு நாங்கள் உதவியாளர்களாக இருந்தோம் உங்களுக்கு நாங்கள் நேசர்களாக உதவியாளர்களாக இருந்தோம் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்று மலக்குமார்கள் சோபனம் கேட்க வேண்டும் ரப்பே உங்களுடைய கடைசி நேரத்தில் அந்த மலக்குமார்களின் பிரசாரத்தை அந்த சோபனத்தை பெற்றவர்களா எங்களை ஆகுது அதுதான் உண்மையான வெற்றி பெருமக்கள் இல்லை என்று சொன்னால் மனம் போட போக்கில் வாழ்ந்து எப்படியோ பெருமை கொண்டு அலைந்து பேராசை கொண்டு மற்றவர்களை பற்றி உண்டான அவதூறு சொற்களையே சொல்லி வாழ்ந்து பேசி எப்படியோ காலத்தை கழித்தோம் என்று சொன்னார் பெருமக்களை மனிதன் புலம்புவான் புலம்புவான் குரான் சொல்கிறார் புத்திசாலி அதை உற்கூட்டியே விளங்குபவன் ஆமலுத்த கொல்லாம் மக்களை அல்லா பயந்து கொள்ளுங்கள் நாளை மறுமைக்காக எதை நாம் முற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று யோசியுங்கள் குரான்ல சில இடங்கள்ல தான் அல்லாஹ் தாலா ரெண்டு தடவை ஒரே ஆயத்திலேயே இத்த குல்லா இத்த குல்லா என்று அல்லாஹ் தானா இரண்டு தடவை திரும்ப திரும்ப சொல்றான் அப்படி சொல்லுகிறான் யாய் அல்லது நாமனும் இத்த குல்லா மொமின்களே அல்லாஹவை பயிர்ந்து கொண்டுங்க ஒல்தம் ஒரு நர்சும்மா கத்தமத்திலிவர் நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் இத்த குல்லா என்று திரும்ப சொல்லு அண்மையான பெருமக்களை அதைத்தான் ஒவ்வொரு ஜுகானிலும் உசேக்கும் உபால் அல்லாஹ் ஒய்யா யா யப்பாலாம் பிதக்கல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியார்களே ஆரம்பமாக எனக்கு உங்களுக்கும் நான் இறைச்சத்தை கொண்டு பேணுதலான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற அந்த பேர் உணர்வோடு உள்ள வாழ்க்கை கொண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு ஜும்மாவிலும் நமக்கு சொல்லப்படுகிறது தர்மானியன் மனம் போன போக்கில் வாழ்க்கையை கழித்தவர்களை அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா இதாஜா ஹதஹுல் மவுத் அப்படிப்பட்ட மனம் போன போக்கில் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு வாழ்க்கை கழிகிறது என்று வாழ்ந்துவிட்டால் மரண நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான் புலம்புவான் கதறுவான் துடிப்பான் நல்லாகவே நல்லா சொல்லக்கூடிய வார்த்தை கேடுங்கள் ரம் பெருச்சி எழுவோன்றவே பூமியில் என்னை ஒரு தடவை நீ திரும்ப அனுப்புகிறேன் மீண்டும் ஒரு தடவை அனுப்பும் சாலிஹான் அமர்களை இனிமே நான் செய்து வாழ்வேன் பாவங்களை விட்டு விலகி வாழ்வேன் பூமிக்கு ஒரு தடவை அருந்து அல்லாஹு தாலா கடுமையான வார்த்தைகளை கொண்டு பேசுகிறான் அப்படி கேட்கின்றே நினைக்கின்றே சிந்திக்கின்றே புலம்புகின்ற அந்த இந்த அல்லாஹ் கடுமையான வார்த்தையை கொண்டு கல்லா இன்னா கனிமத்தன் ஓ ஆங்கிலோ அவர்கள் சொல்லக்கூடிய வெற்று புலம் அல்ல பூமியும் வராகியும் வர்

மூமியின் உடல் தொடர்ந்து சொல்லி காமிப்பான் அவர்களுக்கு அந்த நேரத்திலே ஒரு மனிதன் விட்டால் மரணமாகிவிட்டால் அத்தோடு அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது ஒரு மனிதன் மரணமாகி விட்டால் மொத்த கியாமத்து என்பது சூர் ஆனால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது அதனாலதான் கபர்களை பார்த்தால் பெருமக்கள் எல்லாம் சாலிகின்கள் எல்லாம் நன்மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள் அப்பாந்தால்தான் அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள் கபரை பார்த்தால் ஏன் இப்படி எங்கள் அழகர் என்று கேட்கப்படும் சொல்வார்களா ஒரு மனிதனுடைய அவ்வளவு மண்செளிமின் மனாசிலில் ஆகிறா ஆகிலத்தினுடைய வீடில் முதல் வீடு இதுதான் அவ்வளவு மண்செளிமின் மனாசிலில் ஆகிறா ஆகிரத்தினுடைய வீடுகளிலே முதல் வீடு இது இங்கே தப்பித்து விட்டால் இங்கே ரப்புக்கு என்று கேட்கப்படும் ரப்பு யார் என்று கேட்கப்படும் மனப்பாடம் செய்து சொல்வதல்ல அந்த இடங்கள் வாழ்க்கையில் நாம் ரப்பை ரப்பா கருதி வாழ்ந்தால் அது மாதிரி கண்மணி முகமதுல்ல காட்டி கேட்கப்படும் இவர்கள் விஷயத்தில் இவர்கள் விஷயத்திலும் நீ என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தால் யார் மோமின்களோ யார் மூக்கிரீன்களோ யார் இரையச்சம் உள்ளவர்களோ அதை சொல்லுவார்கள் யார் உள்ளவர்களோ அவர்கள் சொல்வார்கள் இவர்கள் தான் அல்லாவுடைய அத்தாட்சிகளை கொண்டும் ஹிதாயத்தை கொண்டும் என்கிற இடத்தில் வந்தவர்கள் இவர்கள் தான் என்று மூவர்கள் சொல்வார் தந்தார்கள் மக்களே சாதாரணமான ஒரு காரியம் அல்ல இவை கடந்த பாக்கியமானவர்கள் சொல்வார்கள் அல்லா சொல்கிறான் யாமத்திலே சூர் ஊதப்பட்டு விட்டால் மொத்த சமுதாயம் எழுப்பப்படும் எதுவும் கை கொடுக்காது ஒருவர் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அந்யோன்யமாக வாழ்ந்தவர்கள் உயிருக்கு உயிராக வாழ்ந்தவர்கள் நண்பன் நேசன் என்று சொன்னவர்கள் என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பார்த்தால் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அங்கே வெற்றியாளர்கள் யார் ஒரு கூட்டம் யார் தோற்றவர்கள் இந்த ரெண்டே கூட்டம் தான் ரெண்டே கூட்டம் தான் பாம்மா மண் சகுலத் யார் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து வாழ்ந்தார்களோ நேரத்தை பாக்கியமாக ஆக்கிக் கொண்டு ஒவ்வொரு நேரத்தையும் புத்திசாலித்தனமாக கழித்தவர்கள் வெற்றியாளர்கள் யார் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் உதாசீனம் செய்து வாழ்ந்தார்களோ போ உலா இ கல்தீன ஹசிர்வான் புசகம் தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை தேடிக் நஷ்டத்தை தேடிக் கொண்டவர்கள் அல்லா சொல்கிறாங்க அவர்களை ஓங்குப்புற கொண்டு போய் நரகத்தில் போடப்படும் என்று சொல்லுங்கள் அப்பொழுது அவர்களிடத்துக்கு கேட்கப்படும் புரானுடை வசனங்கள் அலம்த ஆயாத்தி ஆயா தீ துத்துல அலைக்கும் என்னுடைய அருள் வசனங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டப்படவில்லையா உலகத்தில் யார் இப்படிப்பட்ட மனோ இச்சையும் படி அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் என்று சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் புலம்புவார்கள் எங்களை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றி விடுபைனா மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நாங்கள் மீண்டும் அநியாயம் செய்தால் உண்மையிலே நாங்கள் என்று அந்த நேரத்தில் புலம்புவார்கள் என்று குரான் பல இடங்களிலே திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்கிறார் அல்லா சொல்வான் அப்பொழுதும் கடுமையாக சொல்வான் நீங்கள் வாய் திறக்க கூடாது இழிந்த நிலையில் கிடங்கள் ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இன்றும் வாழ்கிறார்கள் இன்றும் இருக்கிறார்கள் ஆனால் எத்தனையோ பேரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது பிள்ளைகளுக்கு கூட பாடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன் பல பேரை சொன்னேன் பள்ளிகளே வந்து கிட்டத்தட்ட காலை நாலு மணியிலிருந்து உறாங்குவதக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார் நீண்ட நேரம் தஸ்மியாத்தை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் கண்ணீர் வடித்த ரப்பிடத்தில் துவா செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் எவ்வளவு பேர் ஒரு கூட்டம் தன்னுடைய மனம் போல போக்கில் கழிகிறது என்று சொன்னால் எத்தனையோ நன்மக்கள் பெரியவர்கள் மாத்திரம் அல்ல சிறுபிராய கூட பேணுதலான முறையிலே நல்ல அமர்களை செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல பிள்ளைகள் இருக்கிறார் அல்ல சொல்வான் என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் ரப்பனா ஆமன்னா ஒரு அன்னா ரப்பே எங்களை மன்னித்து விடு உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம் நாங்கள் ஏதாவது குறை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் எங்களை மீது கருணை காட்டியிருந்தெல்லாம் வாழ்ந்த மக்கள் இருந்தார்கள் அல்லாஹ் கேட்கிறான் அவர்களை எல்லாம் நீங்கள் அலட்சியமாக பார்த்தீர்கள் அவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் பிழைக்க தெரியாது என சொன்னீர்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக கருதினீர்கள் ஆனால் அந்நகம் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்றான் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் அவத்தால

பீரத்தன் இல்லா சாஹா உலகத்தில் நான் செய்த எந்த சிறிய விஷயத்தையும் எந்த பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே என்று மனிதன் பதறுவான் என்று வருகிறார் அருமையானவர்களையானதால் எனவே சல்லாசனுடைய வாக்கின்படி நான் புத்திசாலிகளாக வாழவேன் புத்திசாலிகளா சின்ன சின்ன அமல்களையும் கூட ஆனா அன்னைக்கு சின்ன அமல்கள் கூட அலட்சியப்படுத்தப்படுகிறது துளைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை தஸ்பி சேர்ந்து சில அமல்களை செய்தால்தான் வாழ்க்கைகளை செய்ய முடியும் சல்லாஸ் ஜன்னாக ரெண்டு காரியங்கள் சின்ன விஷயங்கள் தான் சின்ன அமல் தான் கூலி அதிகம் செய்பவர்கள் குறைவு சொன்னாங்களா இல்லையா தொழுகைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை சுபகான் முப்பத்தி மூன்று தடவை ஒரு முப்பத்தி மூணு தடவை பூர்த்தி வாக்குலாதி எவ்வளவு நன்மைகள் சொல் சொன்னார் நன்மைகள் மிக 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 அதிகம் செய்வது லேசு ஆனா செய்பவர்கள் குறையும் சொன்னார் இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்முடைய ஏடுகளில் ஒவ்வொரு நாளும் சேரக்கூடிய நல்ல அமல்கள் இல்லையா ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அமல்களிலே நம்முடைய காரியங்களிலே சேர்த்து வைக்கக்கூடிய விரும்பியோ விரும்பாமலோ பெரிய அக்கவுண்ட் நம்மிடத்தில் சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்பான காரியங்கள் இல்லையா அது மாதிரி பாவங்களை விட்டு விலகி வாழ்வது அருமையான பெருமக்களை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் நசீவை தந்திர வேண்டும் நல்ல காரியங்களில் அல்லாஹ் இன்பத்தை தர வேண்டும் அதை செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் தர வேண்டும் பாவமான தீய கெட்ட காரியங்கள் குணங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை விலகி வாழ்வதற்கு நசீவை தந்திர வேண்டும் ஆமீன் ஆமீன்